முளைச்சி அதாவது முளைச்சி மூணு இலை விடல, சரிதானே? இந்த மூணு இலை விடாத இது பார்த்து ரெட்டையிலையை பார்த்து கேட்குதுல. எவ்வளோ ஐம்பது வருஷம் மேலே இருக்க கட்சி, முப்பத்தொரு வருஷம் ஆண்ட கட்சி, இப்படி இருக்க ஒரு நிலையில ஏதோ நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னால் அது கௌரவமாக இருக்காது. நாங்கள் போட்ட அந்த இதால் நாலு சீட்டு சட்டமன்றத்தில் வந்துட்டீங்க. ஒரு சீட்டு எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனியாக நின்று ஜெயிச்சு பாருங்க, முடியாது. அப்படி சொந்த காலம் கிடையாது, ஒரு செல்வாக்கம் கிடையாது, எதுவுமே இல்லாமல் பிஜேபி எங்களை பார்த்து பேசுறது வினோதமாக வேடிக்கையாக இருக்கு.
பாஜக மறைமுக கூட்டணி குடும்ப உறவோட இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆ?
அவங்க இரண்டு பேருடைய கூட்டணியை பார்த்து அதிமுக பயப்படுதா?
எது
கூட்டணி திமுக பாஜக கூட்டணி அமைச்சாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லைங்க, இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க யார் பிஜேபியோட வந்து எம்ஓவி போட்டாங்க, யார் டிஎம்கே போட்டாங்க.
அதை பார்த்து அதிமுக.
அதனால் அவங்களுக்குள்ள கூட்டணி அமைதா இல்லையான்றது வேற விஷயம், புரியுதா? அது நாக்குள்ள அதுக்குள்ளே போகல, அது அவங்க கட்சியோட விருப்பம். எங்களை பொறுத்தவரை சரி, என்றைக்குமே சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு தமிழ்நாட்டில் உண்டு. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றி நிச்சயம் நாங்கள் பெறுவோம்.
அதிமுகவுடைய பல எம்எல்ஏக்கள் உருவாவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டை உழைச்சிருக்காங்க. இல்லாட்டா அதிமுக இவ்வளவு எம்எல்ஏ கிடைச்சிருக்காது, எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தை இழந்திருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தெளிவா தெரிஞ்சிருக்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கை பாருங்க, அதிமுகவுடைய வாக்கை பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது அரசியல் தெரிந்த யாருக்குமே தெரியும், அதிமுக வாங்கியிருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எத்தனை எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா வாக்கு சதவீதம் மூணு வருஷத்துல அப்படியே மாறிடுமா, அவங்களுக்கு தெரியும். அதனால் இன்னைக்கு அதிமுக தன்னுடைய நிலைமையை பார்த்து அவர்கள் பரிதாபப்பட்டுக் கொள்ள வேண்டும். குறிப்பா இது போன்ற தலைவர்கள் அவங்க எங்க இருக்கிறாங்க, அவர்கள் மேலே வருவதை பற்றி யோசிக்க வேண்டுமோ தவிர காலையிலிருந்து இரவு வரை பாஜக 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 என்று சொல்வது மட்டும்தான் அவருடைய வேலையா இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஊழல் எந்த ஆட்சியில் அதிகமாக இருக்குண்ணா?
தமிழ்நாடு, நான் தொடர்ந்து சொல்வது, தமிழ்நாடு என்பது ஊழல் நிறைந்த ஒரு மாநிலமா மாறிவிட்டது.
ஸ்பெசிஃபிக்காக.
தொடர்ந்து காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு எல்லா இடத்துலையும் ஊழல் எட்டி பார்த்துருச்சு. அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், திராவிட கட்சிகள் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி வரும்பொழுது மட்டும்தான் ஊழலை ஒழிக்க முடியும். அதற்கு முத்தாய்ப்பாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணி நீங்க பார்த்திருக்கீங்க. அதனாலதான் நம்ம கூட்டாட்சின்னு சொல்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணியே இந்த ஊழலை ஒழிக்கணும், திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு மாற்று அரசியலை தமிழகத்துல கொண்டு வர வேண்டும் என்றுதான் அந்த என்டிஏ கூட்டணியை தமிழகத்துல உருவாச்சு. அது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அது வரைக்கும் என்ன வேணாலும் பேசிக்கலாம். அதிமுகவுடைய சக்தி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வாக்கு சதவீதம் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறது. அந்த இயலாமையை, ஆற்றாமையை, பொறாமையை இது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், செல்லூர் ராஜா அவர்கள், அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் எல்லாரும் காலையிலிருந்து நைட் வரைக்கும் இதே பேசிட்டு. நன்றி.